om namah shivaya.
ஓம் ஒருதலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி. ஓம் மறுதலை நோயாய்கள் அறுப்போய் போற்றி. ஓம் கொடுவினை தீர்க்கும் கோவே போற்றி.
ஓம் முடியடி தெரியா முதலே போற்றி. ஓம் கூற்றுவன் பிணியா கொற்றவா போற்றி. ஓம் ஏற்றன இயற்றும் எந்தாய் போற்றி. ஓம் இன்னதென்றருகிலா இறையே போற்றி. ஓம் மன்னும் நிலையுடை மறையே போற்றி. ஓம் தென்னன் உவந்த மன்னனே போற்றி. ஓம் அறிவாய் போற்றி, அறிவிப்பாய் போற்றி. ஓம் அறிவை அறியும் பொருளே போற்றி. ஓம் ஒப்பினையில்லா உருளே போற்றி. ஓம் எப்பொழுதும் எம் மனம் இருப்போய் போற்றி. ஓம் மறவா மக்களை மதியாய் போற்றி. ஓம் பிறவாமை காக்கும் பெருமா போற்றி. ஓம் நகைப்பில் உலகம் துகைப்பாய் போற்றி. ஓம் அகப்பே அகந்தை அழிப்பாய் போற்றி. ஓம் ஆதியா நின்ற அருளே போற்றி. ஓம் வேதியா உண்மை பொருளே போற்றி. ஓம் தென்குடந்தை மேவும் தேவா போற்றி. ஓம் பெண் மடந்தை தோளா போற்றி. ஓம் ஐயாறு நின்ற ஐயா போற்றி. ஓம் கையறு தும்பம் களைவோய் போற்றி. ஓம் திருத்து ஒத்தி கொண்ட தென்னவா போற்றி. ஓம் சிரித்து பகை வெல்லும் சிவனே போற்றி. ஓம் திருக்கோடி காவுடை திருவே போற்றி. ஓம் அருட்பா உரை பார்க்கு அன்பா போற்றி. ஓம் பழுதுடைத்து ஆளும் பரனே போற்றி. ஓம் குழி தண்டலையாய் போற்றி போற்றி.
ஓம் மயிலையம்பதி மணியே போற்றி. ஓம் செயலை முற்றச் செய்குவாய் போற்றி. ஓம் குளத்தூர் அமர்ந்த கோவே போற்றி. ஓம் முளத்துள் சிறக்கும் உறவே போற்றி. ஓம் பூம்புகார் சாய்க்காடு புகுந்தாய் போற்றி. ஓம் தேம்புவார் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சிராமலை மேவிய சிவனே போற்றி. ஓம் இராமல் எங்கும் இருப்போய் போற்றி. ஓம் ஒற்றியூருடைய கொற்றவா போற்றி. ஓம் வெற்றியே நல்கும் வீரா போற்றி. ஓம் காடிடங்கொண்ட கடவுளே போற்றி. ஓம் நாடகம் நடத்தும் நாயகா போற்றி. ஓம் காளகம் ஒலிப்ப ஆடுவாய் போற்றி. ஓம் கூடலம் பதியுரை கோவே போற்றி. ஓம் ஞாலமே நடத்தும் நாயகா போற்றி. ஓம் பூவில் மணமாய் பிறப்பாய் போற்றி. ஓம் காவின் தென்றலே ஆவாய் போற்றி. ஓம் நாவிற் சொல்லாய் மலர்வாய் போற்றி. ஓம் நல்லவர் இதயம் ஆவாய் போற்றி. ஓம் மணி ஒலி சங்கொலி அணிவாய் போற்றி. ஓம் நணுகுதல் அரிய நிலையே போற்றி. ஓம் பணி செய்ய உவக்கும் பதியே போற்றி. ஓம் பணிகிளர் கூடல் அமர் போய் போற்றி. ஓம் மண்டவர் காணாரனே போற்றி. ஓம் மண்டவர் காணாரனே போற்றி. ஓம் மன்றன்றும் நின்றாய் போற்றி. ஓம் தொண்டவர் உள்ளம் ஆண்டவர் போற்றி. ஓம் செய்யனே போற்றி, ஐயனே போற்றி. ஓம் சித்தனே போற்றி, அத்தனே போற்றி. ஓம் சொக்கனே போற்றி, சிட்டனே போற்றி. ஓம் அண்ணாலே போற்றி, அங்கனா போற்றி. ஓம் ஆலவாய் அப்பா போற்றி போற்றி. ஓம் யாழிமும் இனியம் ஆமாய் போற்றி. ஓம் மையல் நின்ற ஐயா போற்றி. ஓம் செய்யன வியத்தழலா போற்றி.